ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இது என்ன மூலிகைங்கய்யா?
இது வந்து தும்பையில் சிறு தும்பையா.
சிறு தும்பை.
ஆமாம்.
சொல்லுங்கள், இதனுடைய பயன்கள் என்ன ஐயா?
இந்த சிறுதும்பை வந்து மிகவும் அற்புதமான மூலிகையா.
ம்.
இந்த பூ பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். வடக்க ஆந்திராவில் ஒரு கோவிலில் இந்த பூவில் கட்டின மாலை தான் சிவபெருமானுக்கு அணிவிப்பாங்க.
ஓ.
இதை வந்து பெரிய மாலையெல்லாம் கட்ட முடியாது. பூவை மட்டும் பறித்து அப்படியே நூலில் வரிசையாக கோர்த்துருவாங்க.
ம்.
கோர்த்து சிவபெருமானுக்கு மாலையாக போடுவாங்க. இந்த இலை ஒரு பத்து இலையை பறித்து ஒரு சின்ன உப்புக்கல் வச்சு அரைச்சி சாறு எடுத்து மூக்கில் ஒரு பத்து வயசுக்கு மேலே ஒரு ஐம்பது வயசுக்குள்ளே திடகாத்திரமாக இருக்கிறவங்களுக்கு மூணு மூணு சொட்டு ஒட்டாங்க அப்படின்னா சளி சார்ந்த பிரச்சனை இருக்காது. நாள்பட்ட தலைவலி அவங்களுக்கு எப்பயுமே மீண்டும் தலைவலி வராது.
ம்.
இது போக இந்த இலையை மட்டும் தனியாக பறித்து அரைச்சி துவையல் மாதிரி எடுத்துக்கிட்டு உச்சந்தலையில் நல்லா வச்சு கர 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 கரன்னு அரைக்கி மஞ்சள் காமாலை நோய் உள்ளவங்களுக்கு தேய்ச்சா ஒரு மணி நேரத்தில் அவங்களுடைய வாமிட் வர்றது நின்றும். பசிக்கலைங்கிறவங்க ஒரு மணி நேரத்தில் ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிடுவாங்க.
சூப்பருங்க, நன்றிங்கய்யா.
நன்றியா.